மாவட்டத்தின் துணை கண்காணிப்பாளர் அசோகன் அவர்கள் செய்யப்பட்டார். 60,000 பணத்தை செலவு பண்ணி தங்களுடைய கிராமத்தின் ஏரி கரையை சீர் செய்தார். அதை திருப்பே கிராமத்தின் தலைவர் கருணாநிதி என்பவர் அதை பொறுக்க முடியாமல் அவரை தாக்கினார். நாங்கள் புகார் கொடுப்பதற்காக காவல் நிலையம் சென்ற போது யார் பாதிக்கப்பட்டோமோ அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மக்களுக்காக யார் ஒருவன் போராடுறானோ அவன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம். மாறாக எவன் இந்த நிலத்தின் வளத்தை கொள்ளையடிக்கிறானோ அவன் பாதுகாப்பாக இந்த நாட்டில் வாழ்கிறான். இந்த தலைகீழ் மாற்றம் தேவை. உழைக்கிற மக்களின் கையில் அதிகாரமும் உண்டு கொழுக்கிறவனை வீழ்த்தவும் நாம் முனையாவிட்டால் நாம் விடுதலை சாத்தியம் இல்லை. அதனால் அந்த மாவட்டத்தின் துணை கண்காணிப்பாளர் ஏனென்றால் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பதிவு செய்ய வேண்டும் எனில் மாவட்ட துணை கண்காணிப்பாளருடைய அனுமதி இல்லாமல் பதிவு செய்ய முடியாது என்பது விதி. அவர் சொல்கிறார், ஒரு பொய் வழக்கை போட்டுவிட்டு நானே நேரடியாக விசாரித்தேன், வன்கொடுமை நடந்தது உண்மை என்று பதிவு செய்தார். உண்மையாகவே ஆதி தொல் தமிழர்கள் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் போது அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிகார வர்க்கத்தால். ஆனால் தன் கிராமத்தின் இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடிய ஒருவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் எவ்வளவு மோசமாக பயன்படுத்தப்படுகிறது பாருங்கள். நாம் இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். நாம் உண்மையாகவே நாம் இந்த பிரச்சனையில் துணை கண்காணிப்பாளர் ஒரு மாவட்ட செயலாளர் போல் இருந்து நம் கூட்டத்தை தடுத்துவிட வேண்டும் என்ற முயற்சியை கடந்து தமிழக மான தமிழர்கள் இன்று அணிதிரண்டிருக்கிறோம். நாம் விடுதலை அடைய வேண்டும் எனில் நாம் வருகிற சட்டமன்ற தேர்தலாவது என்று இன்னொருவரும் முயன்றார். அவர் இந்த மாவட்டத்தின் துணை கண்காணிப்பாளர் அசோகன் அவர்கள். அவர் எப்படி முயன்றார் என்றால், இந்த கூட்டத்தை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்பதில் முனைப்பாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டார். ஒரு திமுக.